பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, அது என்ன கையில ரொம்ப நேரமா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
முத்தழகு, அது ஒண்ணுமில்ல புள்ள. இந்த சுருள் பாசி கேள்விப்பட்டிருக்கியா? அந்த சுருள் பாசி பவுடர் தான் இது.
சுருள் பாசி பவுடரா? அது எதுக்கு?
நல்லா கேட்டப்போ, இதுல எம்புட்டு மருத்துவ குணங்கள் இருக்கு தெரியுமா?
அடியாத்தி, இது சாப்பிடலாமா?
கண்டிப்பா சாப்பிடலாம் புள்ள. சுகாதார முறையில வளர்க்கப்பட்ட சுருள் பாசிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா விற்கிறாங்க. இதுல நல்ல லாபம் எடுக்க முடியும்னு வேற சொல்றாங்க. அதான் முத்தழகு, சுருள் பாசி வளர்க்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
செய்யுங்க செய்யுங்க, நீங்க தான் ஏதாவது ஒன்ன முயற்சி செஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பீங்களே. ஆமா, சுருள் பாசி வளர்க்கறதுக்கு உரிய வழிமுறைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல புள்ள, இப்பதான் வளர்க்கலாம்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. இனிமே தான் அதை பத்தின விவரங்களை தேடி சேகரிக்கணும்.
அக்கா, அப்போ நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்க போகும்போது என்னையும் கூப்பிடுங்க, நானும் வரேன்.
கண்டிப்பா புள்ள, சொல்லிவிட்டல, மறக்காம உன்னை கூட்டிக்கிட்டு போறேன். ஆனா ஒரு விஷயம், எந்த விஷயத்தையும் ஆற போடக்கூடாதுல்ல. அதனால நாளைக்கே விவரங்களை தெரிஞ்சுக்க போகலாம்னு இருக்கேன். நீ கிளம்பி இரு, நான் வந்து கூட்டிக்கிட்டு போறேன்.
அக்கா, நம்ம போலவே இங்க நிறைய விவசாயிகள் வந்திருக்காங்க போல இருக்கே.
ஆமா, விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இம்புட்டு பேர் ஆர்வமா இருக்காங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு புள்ள.
விவரம் விவரம்னு சொல்றீங்க, என்ன விவரம்க்கா?
இப்ப இங்க நடக்க போற விவசாய கூட்டத்துல சுருள் பாசி வளர்ப்பும் அதன் பயன்பாடுகளும் பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ச. அருணா அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். உன்னிப்பா எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க புள்ள.
கண்டிப்பா அக்கா.
ஸ்பைருலினா எனப்படும் சுருள் பாசி என்பது நீலப்பச்சை பாசி வகையினை சார்ந்த ஒரு நுண்பாசி ஆகும். இதை நுண்ணோக்கில் பார்க்கும்போது ஸ்பிரிங் போன்று சுருள் சுருளாக காணப்படுவதால் இதனை சுருள் பாசி என்று அழைப்பர். இப்பாசி 30 முதல் 50 மைக்ரோமீட்டர் அளவில் நீளமுடையதாகவும் 8 மைக்ரோமீட்டர் அளவில் அகலமுடையதாகவும் இருக்கும். இப்பாசியின் பின்னி பிணைந்த இலைகள் ட்ரைகோம் என அழைக்கப்படுகின்றன. இந்த ட்ரைகோம்களில் காற்று பைகள் காணப்படுகின்றன. இது இவற்றின் மிதப்புத்தன்மைக்கு உதவுகிறது. இப்பாசி இலைகளின் அடுக்குகள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நெருக்கமாகவோ விலகியோ அமைந்திருக்கும். இப்பாசியின் வெளிச்செல் சுவர் வளவளப்பான பெப்டிடோகிளைகான் மூலக்கூறுகளால் ஆனது. இவற்றின் செல் சுவற்றில் செல்லுலோஸ் இல்லாத காரணத்தினால் இப்பாசியினை எளிதில் ஜீரணம் அடையும் தன்மையுடையது. இதில் உள்ள தைலக்காய்டு மூலகங்கள் குளோரோபிளாஸ்டுகளுக்கு பதிலாக அமைந்திருப்பதால் ஒளிச்சேர்க்கை நடைபெற துணை புரிகின்றது. இப்பாசியில் வரையறுக்கப்பட்ட நியூக்ளியஸ் இல்லாததால் நியூக்ளிக் அமிலங்கள் செல் முழுவதும் பரவியுள்ளன. மேலும் இப்பாசியினை நன்னீர், உவர்நீர் ஆகிய எவ்வகை நீரிலும் வளரும் தன்மையுடையது. எனவே எல்லா இடங்களிலும் இப்பாசியை வளர்க்க இயலும். இப்பாசியினை இதர நுண்பாசியினை போலன்றி வெளிப்புற தொட்டிகளில் உற்பத்தி செய்யலாம். ஏனெனில் இதர பாசிகளின் மாசுபாடு இந்த பாசி வளர்ப்பில் ஏற்படுவதில்லை. எனவே இந்த நுண்பாசியினை எளிதில் வெளிப்புற தொட்டிகளில் உற்பத்தி செய்து நாம் அறுவடை செய்யலாம். இதற்காக வெளிப்புற உற்பத்தி கலன்கள் PVC அல்லது பாலித்தீன் தடுப்பு சுவர் கொண்டு குளம் போன்றதாகவோ அல்லது கான்கிரீட் அல்லது செங்கல் கொண்டு தொட்டி வடிவிலோ அமைக்கலாம். இதன் வடிவம் செவ்வகமாகவோ வட்ட வடிவமாகவோ அல்லது நீள்வட்ட வடிவமாகவோ இருக்கலாம். பொதுவாக செவ்வக வடிவம், அதாவது 10 மீட்டர் நீளம் 3 மீட்டர் அகலம் கொண்ட தொட்டிகளில் 50 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட தொட்டிகள் அமைக்கலாம். இது ஸ்பைருலினா வளர்ப்பிற்கு மிக ஏற்றது. இவ்வகை தொட்டிகளில் ஸ்பைருலினா வளர்ப்பதற்கான உரக்கலவையினை நாம் இட வேண்டும். பொதுவாக நாம் பயன்படுத்தக்கூடிய உரக்கலவையானது sodium bicarbonate 10 gram, sodium chloride 5 gram, potassium sulphate 0.5 gram, magnesium sulphate 0.2 gram, urea 0.2 gram, phosphoric acid 0.05 ml, ferrous sulphate 0.005 gram, EDTA 0.08 gram ஆகிய இவ்வகை உரக்கலவை 1 லிட்டருக்கு என கணக்கீடு செய்து நம் தொட்டிகளில் 20 முதல் 25 சென்டிமீட்டர் அளவிலாக உர கலவை நிறைந்த தண்ணீரை நாம் நிரப்பிக்கொள்ள வேண்டும். இதில் நாம் 10 முதல் 20% அளவில் உரை ஸ்பைருலினா இட வேண்டும். இவ்வகை உரை இடுவதன் மூலம் 10 முதல் 14 நாட்களில் நமக்கு பாசி வளர்ப்பு நடைபெற இருக்கும். இவ்வாறு வளர்க்கப்படும் ஸ்பைருலினாவினை தினமும் மணிக்கொரு முறை நாம் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். பொதுவாக டீ வடிவ PVC பைப்புகள் கொண்டு கைகளாலேயோ அல்லது காற்றழுத்த நீர்த்தள்ளி மூலமாகவோ நாம் கலக்கிக் கொண்டே இருத்தல் வேண்டும். இதன் மூலம் எல்லா நிலையில் உள்ள சுருள் பாசிகளுக்கும் வேண்டிய சூரிய ஒளி மற்றும் உரச்சத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த சுருள் பாசி வளர்ப்பிற்கு தேவையான நீர்த்தர காரணிகள் முக்கியமாக நீரின் அமில காரத்தன்மையானது 9 விட அதிகமாக இருத்தல் அவசியம். ஏனெனில் 9ற்கு குறைவான அமில காரத்தன்மையில் மட்டுமே இதர நுண்பாசிகள் வளர இயலும். ஆகவே 9ற்கு மேல் நாம் பராமரிக்கும் பட்சத்தில் மற்ற நுண்பாசிகள் வர இயலாது. ஆகவே பொதுவாக சோடியம் பைகார்பனேட் கொண்டு pH அளவினை வளர்ப்பு காலங்களில் 9 முதல் 12.5 வரை இருக்குமாறு பராமரித்தல் மிக அவசியம். அடுத்ததாக வெப்பநிலை. பொதுவாக சுருள்பாசி வளர்ப்பிற்கு ஏற்ற வெப்பநிலை 25 முதல் 35 டிகிரி சென்டிகிரேட் ஆகும். ஆகவே இந்த வெப்பநிலையில் நன்றாக சுருள்பாசி வளரக்கூடும். பொதுவாக 2 வாரங்களில் நமக்கு அறுவடைக்கு தயாராகிவிடும். வளர்க்கலன்களில் வெப்பநிலையின் காரணமாக நீராவியாதல் ஏற்படும் காரணத்தினால் நீராவி போக்கிற்கு ஈடாக நாம் தேவையான நீரினை வளர்ப்பு தொட்டிகளில் இடுதல் மிக அவசியம். நன்கு வளர்ந்த ஸ்பைருலினாவினை நாம் அதன் மேற்புறத்தில் பாலாடை போன்று ஸ்பைருலினா ஏடு படிந்து வருவதை கொண்டு அறிந்து கொள்ளலாம். பாலாடை போன்று ஸ்பைருலினா ஏடு படிந்து வரும் சூழ்நிலையில் நாம் அறுவடை செய்ய வேண்டும். பொதுவாக 1 மில்லி மீட்டர் கண்ணியுள்ள வலையில் வடிகட்டி பின் 30 மைக்ரான் கண்ணியுள்ள நைலான் துணியில் வடிகட்ட வேண்டும். நன்கு வடிகட்டிய ஸ்பைருலினாவினை சுத்தமான நன்னீரில் நன்றாக கழுவிய பின் நுண்ணிய நைலான் துணியினை கொண்டு இறுக்கி நீர் முழுவதையும் வடித்த பின்னர் நன்றாக உலர்த்தப்பட்ட ஸ்பைருலினாவினை நாம் பொதிகளில் அடைத்து விற்பனை செய்யலாம். ஸ்பைருலினா எனப்படும் இந்த சுருள் பாசியின் பயன்பாடுகள் குறித்து காணலாம். ஸ்பைருலினாவினில் மனித வாழ்விற்கு தேவையான புரதச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியன நிறைய காணப்படுகின்றன. பல நூற்றாண்டுகளாக இந்த பாசி உணவாக பயன்படுத்தி வருகிறது. இதில் 55 முதல் 65% புரதம் காணப்படுவதால் இதனை புரத பெட்டகங்களாக பயன்படுத்துகின்றனர். இப்பாசியில் மனித நலனிற்கு இன்றியமையாத phycocyanin, phycoerythrin, myxoxanthine, oxyxanthine, chlorophyll A ஆகியன காணப்படுகின்றன. இது தவிர பீட்டா கரோட்டின், பி வகை விட்டமின்கள், குறிப்பாக சைனோகோபாலமைன் காணப்படுகிறது. தாது உப்புகள் செறிந்து காணப்படுகிறது. குறிப்பாக இரும்பு சத்து அதிகமாக காணப்படுகிறது. 100 கிராம் காய வைத்த ஸ்பைருலினாவில் காணப்படும் தாது சத்துக்கள்: கால்சியம் 0.75 கிராம், பாஸ்பரஸ் 1.42 கிராம், sodium 0.45 gram, magnesium 23 gram, இரும்புச்சத்து 0.12 கிராம், பொட்டாசியம் 1.42 கிராம், செலினியம் 1 கிராம். 1 கிலோகிராமில் காணப்படும் வைட்டமின்கள் ஆவன: தயமின் 2780 மில்லிகிராம், ரிபோஃப்ளேவின் 3340 மில்லிகிராம், pyridoxine 1.30 milligram, cobalamin 2.40 milligram, biotin 0.06 milligram, beta carotene 500 milligram. இந்த ஸ்பைருலினாவில் தாவர சத்துக்களான காமோலினோலெனிக் அமிலம், கந்தக கொழுப்புகள், கிளைகோலிப்பிடுகள் மற்றும் கார்போஹைட்ரேட் சத்துக்களும் அடங்கியுள்ளன. எனவே இவ்வகை ஸ்பைருலினாவினை உற்பத்தி செய்து நாம் வளம் பெறலாம்.
என்ன முத்தழகு, சுருள் பாசி வளர்ப்பும் அதன் பயன்பாடுகளும் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ச. அருணா அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு தெளிவா இருந்துச்சுல்ல?
அட ஆமா, எம்புட்டு விவரங்க! அத்தனை விவரங்களையும் அருமையா எடுத்து சொன்னாங்கக்கா.
இம்புட்டு பயன் தரக்கூடிய சுருள் பாசிய நாம கண்டிப்பா வளர்க்கணும் புள்ள.
ஆமாங்கா, நிச்சயமா வளர்ப்போம். அத மதிப்பு கூட்டியும் விற்பனை செய்வோம்.
சுருள் பாசி வளர்த்தா நம்ம வாழ்க்கைய கண்டிப்பா வளம் பெறச் செய்யும். அதோட நம்ம போன்றவங்கள தலை நிமரவும் செய்யும்.
சுருள் பாசி வளர்ப்போம், வளம் பெறுவோம்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
மேட்டுக்குவியலா 300 கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியலா 300 கிலோ தொழு உரத்தை போட்டு முரியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு 30 நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
எள் பயிரில் உயர் விளைச்சலுக்கான சாகுபடி தொழில்நுட்பங்கள். தமிழ்நாட்டில் எள் பயிர் மானாவாரி, குளிர்காலம் மற்றும் இரவை பட்டத்தில் பயிரிடப்படுகிறது. இந்த மூன்று பட்டங்களை கணக்கிடும் பொழுது மாசி சித்திரை பட்டமான இரவை பட்டமே அதிக விளைச்சல் தரக்கூடிய ஒன்று. அதாவது இந்த பயிருக்கு அதிக நீரும் தேவையில்லை, அதை போலவே அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தியும் உண்டு. பயிர் பராமரிப்பு நுணுக்கங்களை தவறாமல் கையாண்டால் எள் பயிர் அதிக விளைச்சலை தரக்கூடும். எந்த பட்டத்தில் எந்தெந்த ரகங்களை பயிரிடலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆடி பட்டமான ஜூன் ஜூலை மாதங்களில் கோ 1, TMV 3, VRI SV 1 இந்த ரகங்களை பயிரிடலாம். கார்த்திகை பட்டமான அக்டோபர் நவம்பர் மாதங்களில் கோ 1, TMV 5, TMV 3, TMV SV 7, VRI SV 2 இந்த ரகங்களையும், இரவை பட்டமான மாசி, பங்குனி அல்லது சித்திரை, அதாவது பிப்ரவரி மார்ச் மாதங்களில் TMV 3, TMV 4, TMV 6, VRI S 1, VRI SV 2, SVPR 1, TMV SV7, VRI 3 இந்த ரகங்களையும், நெல் தரிசாக VRI SV 1 இந்த ரகத்தையும், எல்லா பருவங்களுக்கும் ஏற்ற ரகமான TMV 3, TMV SV7 என்ற ரகத்தையும், வெள்ளை எள்ளாக SVPR 1, VRI 3 ஆகிய ரகங்களையும் பயிரிடலாம். எள் விதையை மணலுடன் கலந்து சீராக தூவி விதைத்தால் ஏக்கருக்கு 2 கிலோ விதையும், வரிசை பயிராக விதைக்க விரும்பினால் ஏக்கருக்கு 1.25 கிலோ விதையும் போதுமானது. இடைவெளியாக 30க்கு 30 சென்டிமீட்டரும் ஒரு சதுர மீட்டருக்கு 11 செடிகள் என்ற எண்ணிக்கையிலும் நடவு செய்யலாம். பூஞ்சான விதை நேர்த்தி செய்ய 1 கிலோ விதைக்கு கார்பன்டசிம் 2 கிராம், ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம் 1 கிலோ விதைக்கும், அசோஸ்பைரில்லம் 2 பாக்கெட் 2 கிலோ விதைக்கு பயன்படுத்தலாம். விதை நேர்த்தி செய்வதால் விதை மூலம் பரவும் நோய்களை தடுக்கலாம். அசோஸ்பைரில்லம் விதை நேர்த்தி செய்வதன் மூலம் பரிந்துரைக்கப்படும் தழைச்சத்தில் கால் பாகத்தை குறைத்துக் கொள்ளலாம். நுண்ணூட்ட கலவையாக மாங்கனீஸ் சல்பேட் 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு, அதாவது 2 கிலோ மணலுடன் கலந்து நிலத்தில் தூவ வேண்டும். மண்ணில் நுண்ணுயிர்களின் பெருக்கத்தை ஆதரிக்கவும் ஈரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளவும் தொழு உரம் இடுவது அவசியம். அதாவது கடைசி உழவின் போது மக்கிய தொழு உரத்தை ஏக்கருக்கு 5 டன் என்ற அளவில் இட வேண்டும். களை நிர்வாகம் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. எள் பயிருடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்வது களைகள். இவை பயிருக்கு இடக்கூடிய இடுபொருட்களை கொண்டு நன்கு வளர்ந்து பயிரின் விளைச்சலை பெரிதும் பாதிக்கின்றது. இவற்றில் நாய்க்கடுகு, சாரணை, பண்ணைப்பூண்டு போன்றவைகள் எள் சாகுபடி செய்யும் நிலத்தில் பெரிதளவில் முளைத்து காணப்படும். இவ்வகை களைகளை எள் விதைத்த 40 நாட்கள் வரை கட்டுப்படுத்தினாலே பயிரின் விளைச்சல் அதிகரிக்கும். விதைத்த 15 நாட்கள் கழித்து ஒரு கைக்களையும், பிறகு 30 நாட்கள் கழித்து இரண்டாவது கைக்களையும் எடுத்து களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். பயிர் களைத்தல் என்பது எள் சாகுபடியில் ஒரு முக்கியமான பராமரிப்பு தொழில்நுட்பமாகும். எள் விதைத்த 15 நாட்கள் கழித்து செடிக்கு செடி 15 சென்டிமீட்டர் இடைவெளி இருக்கும்படியும், பின் 10 நாட்கள் கழித்து செடிக்கு செடி 30 சென்டிமீட்டர் இடைவெளி இருக்கும்படியும் பயிர்களை களைத்து விட வேண்டும். பயிர் களைத்தல் இதனால் செடிகள் நன்கு வளரும், செடிகளின் கிளைகள் அதிகரிக்கும், செடிகளுக்கு காற்றோட்டமும் சூரிய வெளிச்சமும் அதிகமாக கிடைக்கும். பயிர் களைத்தலால் செடிகளில் பூக்களும் காய்களும் கிளைகளில் அடிபாகத்திலிருந்தே தோன்றும். எள்ளிற்கு நீர்ப்பாசனம் முறைகள். எள்ளிற்கு குறைந்த நீர்ப்பாசனமே போதுமானது. எள் பயிருக்கு 2 தண்ணீரே போதுமானது. எள் செடி முளைத்து 5 இலை விடும்பொழுது ஒரு தண்ணீரும், பிறகு பூவும் காயும் தோன்றும் பொழுது ஒரு தண்ணீரும் பாய்ச்சவும். எள்ளிற்கு மண்ணின் தன்மையை அறிந்து கொண்டு குறைந்த நீர்ப்பாசனம் செய்வதே சிறந்ததாகும். எள் பயிர் குறிப்பாக சித்திரை பட்டத்தில் பூக்காமை என்பது பெரிய பிரச்சனையாக உள்ளது. இதற்கு முக்கியமான காரணங்களாக சரியான பராமரிப்பு நுணுக்கங்களை கையாளாமல் இருப்பது, செடிக்கு செடி 30 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் களைத்து விடாமல் இருப்பதால் சூரிய வெளிச்சமும் காற்றோட்டமும் செடிக்கு முழுமையாக கிடைக்காமல் இருப்பதனால் பூக்கள் தோன்றாமல் போய்விடும். இயற்கையின் காரணமாக, அதாவது வெப்பநிலையின் திடீர் மாற்றம், பட்டத்திற்கு மற்றும் இடத்திற்கு ஏற்ற ரகத்தை தேர்வு செய்ய தவறுவது, செடிகளில் உற்பத்தி செய்யப்படும் பயிர் ஊக்கிகள் பற்றாக்குறை. எள் செடி பூக்காமை குறையை நிவர்த்தி செய்ய எள் விதைத்த 40ஆம் நாள் பிளானோபிக்ஸ் 40 ppm இதனுடன் DAP 1% கரைசலையும் சேர்த்து மாலை வேளையில் தெளிக்க வேண்டும். எள் பயிரை தக்க காலத்தில் அறுவடை செய்ய வேண்டும். பயிரின் சராசரி வயதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவும். தண்டின் அடிபாகத்தில் இலைகள் உதிர்ந்து காணப்படும். தண்டின் மேல்பாகத்தில் இலைகள் மஞ்சள் நிறமாக காணப்படும். தண்டின் மத்திய பாகம் வரை காய்கள் மஞ்சள் நிறமாக காணப்படும். தண்டின் கீழ்பாகத்திலிருந்து 10வது காயை உடைத்து பார்த்தால் நிறம் மாற்றம் காணப்படும். அதாவது கருப்பு மற்றும் பழுப்பு நிறமாக தோன்றும். வெள்ளை நிற எள்ளிற்கு இது பொருந்தாது. செடிகளை அடியோடு அறுத்து பிறகு செடிகளை வட்டமாக ஒன்றின் மீது ஒன்றாக தண்டு வெளியில் தெரியும்படியும் நுனிபாகம் உள்ளுக்குள் இருக்கும்படியும் அடுக்க வேண்டும். பிறகு வைக்கோல் கொண்டு மூடிவிட வேண்டும். அதன் பின் 5ஆம் நாள் செடிகளை வெயிலில் காய வைத்து உலுக்கி எள்ளினை பிரித்தெடுக்க வேண்டும். நாம் தற்போது கேட்ட தொழில்நுட்பங்களை கையாண்டால் ஏக்கருக்கு 350 முதல் 400 கிலோ வரை விளைச்சல் கிடைப்பது நிச்சயம்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தமன் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
தீக்குச்சி மரங்களும் சாகுபடி குறிப்புகளும். தமிழகத்தில் தீப்பெட்டி தயாரித்தல் பிரசித்தி பெற்ற ஒரு குடிசை தொழிலாக விளங்கி வருகிறது. தமிழகத்தில் தீக்குச்சி தொழிற்சாலைகள் சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சேலம், தர்மபுரி மாவட்டங்களில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பென்சில் தயாரிப்போர், கெட்டி அட்டைகள் தயாரிப்போர், பிளைவுட் தயாரிப்போர் அதிக விலை கொடுத்து தீப்பெட்டி மரங்களை வாங்குவதால் தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு அதிக மரங்கள் தேவைப்படுகின்றன. மென்மரங்கள்தான் தீப்பெட்டி மற்றும் தீக்குச்சி செய்ய பயன்படுகின்றன. தீக்குச்சி தயாரிக்கும் முன் தொழிற்சாலையில் மட்டும் பட்டை அகற்றப்பட்டு உபயோகப்படுத்தப்பட வேண்டும். மரம் அடர்த்தியும் மர கனமும் மென்மரங்களில் தீக்குச்சி செய்ய மிகவும் கவனிக்க வேண்டிய தன்மையாகும். மரம் நேராகவும் உருளை வடிவமாகவும் நீட்டமாகவும் கிளைசார் முடிச்சுக்கள் இல்லாமலும் நல்ல வெண்மை நிறமாகவும் சரியாக நேரடியாக பிளவுபடும் தன்மையும் சேதாரம் இல்லாமலும் இருக்க வேண்டும். தீக்குச்சிகள் தயார் செய்வதற்கு மரங்கள் நல்ல வெண்மை நிறமாக இருந்தால் நல்ல விலை கிடைக்கும். வியாபாரிகளும் விரும்பி ஏற்றுக்கொள்வர். வெளிப்பட்டி செய்யும் முள் இலவு அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. உள்பட்டி செய்வதற்கு மரத்திற்கு பதிலாக கார்ட்போர்டு அட்டைகள் பெரிதும் உபயோகப்படுத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் அதிகமாக தீக்குச்சி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வரும் மரம் அயிலை என்கிற பெருமரமாகும். இந்த மரத்தை தேவைக்கேற்ப உற்பத்தி செய்வதில் சில பிரச்சனைகள் உள்ளன. அவை குறைவான முளைப்பு திறன், குறுகிய காலம் வரை மட்டுமே முளைப்பு தன்மையினை அயிலை மரவிதைகள் கொண்டுள்ளது மற்றும் இம்மரத்தின் இலையை தின்னும் புழுக்களினால் அதிக சேதம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள்: தக்க தருணத்தில் விதை சேகரம் செய்வது மிகவும் முக்கியமாகும். நாற்றங்காலில் பாலித்தீன் பைகளில் நேரடியாக விதைக்கும் போது விதைகளின் முளைப்பு திறன் குறைவாக இருப்பதால் அதிகமான காலி பைகள் வீணாகிறது. எனவே மேட்டுப்பாத்துகளில் முளைத்த அயிலை நாற்றுக்களை பாலித்தீன் பைகளில் மறு நடவு செய்தால் நன்றாக வளரும். விதைகள் நன்முறையில் முளைவிட விதைகளை 24 மணி நேரம் குளிர்ந்த நீரில் ஊற வைத்து பின்பு அவற்றை ஈரப்பதம் நிறைந்த கோணிப்பையில் 48 மணி நேரம் வைத்திருந்தால் முளைப்பு திறன் மேம்படும். அயிலை விதைகள் சேகரிக்கப்பட்ட ஒரு வாரத்திலேயே முளைப்பு திறன் இழக்கும் தன்மையுள்ளது. எனவே டைசோடியம் பாஸ்பேட் கரைசலில் 48 மணி நேரம் விதைகளை நனைத்தெடுத்து உலர வைத்தலின் மூலம் 3 மாதங்கள் வரை முளைப்பு திறனை நிலைநிறுத்த முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அயிலை மர விதை பல்வேறு மண்ணில் வளரும் இயல்பு இருப்பினும் செம்மண் சிறந்ததாகும். நீர் தேங்காத நிலப்பகுதியாக இருப்பது மிகவும் முக்கியமாகும். முளைவிட்ட அயிலை மரவிதைகளை மட்டும் பாலித்தீன் பைகளில் நட்டு பூவாளியால் நீர் ஊற்றி வளர்க்கவும். பாலித்தீன் பையில் செம்மண், மணல், தொழு உரம் கலந்து நாற்றங்கால் கலவையாக இருக்க வேண்டும். பூமியில் வேர் ஊடுருவி செல்லாமல் 15 நாட்களுக்கு ஒரு தரம் பையை இடமாற்றம் செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் நடவு செய்ய வேண்டும். குழி வெட்டி குறைந்தது ஒரு மாதமாவது ஆகியிருக்க வேண்டும். பருவமழை ஆரம்பித்தவுடன் மழை பெய்தவுடனே பாலித்தீன் பைகளை முழுவதும் அப்புறப்படுத்திவிட்டு வேருக்கும் வேரை சுற்றியுள்ள மண்ணுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நாற்றங்குழியில் கவனமாக நட்டு காற்று புகா வண்ணம் நன்றாக மண்ணை மிதித்து விடுதல் மிகவும் முக்கியமானது. 1 முதல் 3 பங்கு குழியில் உயரம் இருக்கும்படி நாற்றுக்களை நட வேண்டும். நட்டவுடன் நாற்றுக்களை சுற்றி வட்ட பாத்திகள் அமைத்து கிடைக்கும் நீரை சேமிக்க வழி செய்து மரப்பயிரை வளர்க்க வேண்டும். தரிசு நிலங்களிலும் வேளாண்மைக்கு உதவாத நிலங்களிலும் மானாவாரி நிலங்களிலும் தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களை அதிகம் சாகுபடி செய்து பாதுகாத்து பயன்பெற்று தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களின் தற்சமய பற்றாக்குறையை தமிழகத்தில் நீக்குவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.